எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு எவ்வளோ முக்கியன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி முக்கியமான ரேஷன் கார்டு தொலைஞ்சிடுச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், அதுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி மீண்டும் ரேஷன் கார்டு வாங்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு முக்கியமான அடையாள ஆவணமாக இருக்குது. ரேஷன் கார்டு மூலயமா மாதந்தோறும் மானிய விலையில் அரிசி, பருப்பு, கோதுமை இது எல்லாமே கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் பணமும் பொங்கல் பண்டிகையின் போது பொங்கல் பரிசு தொகையும் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லை, பல்வேறு அரசு சலுகைகளை நீங்கள் பெறுவதற்கும் இந்த ரேஷன் கார்டு கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஏங்க, வெள்ள நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னா கூட சரி, இந்த ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு மட்டுமே தாங்க கிடைக்குது. ஒருவேளை நீங்கள் ரேஷன் கார்டு தொலைச்சிட்டிங்கன்னா கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா எளிதாக ஆன்லைனில் விண்ணப்பம் செய்து மீண்டும் பெற முடியும். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டுக்கு புதிதாக விண்ணப்பம் செய்வதில் தொடங்கி அதில் ஏதாவது மாற்றங்கள் செய்வது என அனைத்தையுமே நம்ம வந்து ஆன்லைன் மூலயமாகவே செஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் தமிழ்நாடு அரசு ஒரு அதிகாரப்பூர்வ இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. அது இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். தேவைப்பட்டவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அங்கே போனோம்னா ஆங்கிலத்தில் ஸ்மார்ட் கார்டு எஃப் ரீப்ரிண்ட் அப்படின்னு இருக்கும். தமிழில் நகல் மின்னணு குடும்ப அட்டைக்கு விண்ணப்பம் செய்ய என்றும் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நம்ம கிளிக் செய்யணும். உடனே அது ஒரு பக்கத்துக்கு போகும். அங்கே இருக்கக்கூடிய குடும்ப அட்டையோட இணைக்கப்பட்டிருக்கிற பத்து இலக்க கைபேசி நம்பரை வந்து அங்கே கேட்கும். அதை கொடுத்ததுக்கப்புறமா கேப்சாவை கேட்கும், அதையும் நீங்கள் கொடுக்கணும். அடுத்ததாக உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட கைபேசி நம்பருக்கு ஒரு ஓடிபி அனுப்பி வைக்கப்படும். அந்த ஓடிபியை நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுடைய குடும்ப அட்டை விவரங்கள் அதில் வந்து காமிக்கும். உங்களுடைய முகவரி, குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை நீங்கள் சரி பார்த்ததுக்கு அப்புறமா நகல் குடும்ப அட்டைக்கு விண்ணப்பம் செய்யலாம். அப்போ பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வடிவில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை பதிவிறக்கம் செஞ்சு பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அதுக்கப்புறமா ரேஷன் அட்டைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கும் உணவு வழங்கல் அலுவலகத்திற்கு நீங்கள் போய் நகலை கொடுத்தீங்கன்னா அடுத்த சில நாட்களில் உங்களுக்கான புதிய ரேஷன் கார்டு கிடைச்சிடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை பற்றி உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.